வணக்கம், நான் தேவா. ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டே இருந்தால் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த விஷயத்தை நினைக்காதீங்க, அதை விட்டுட்டு போயிடுங்க, let go பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒன்றுக்கொன்று முரண்பட்ட தன்மையாக தெரியுது. எதனால் இப்படி சொல்கிறாங்க, இதோட அடிப்படை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டாலும் நீங்கள் ஆசைப்படுற அந்த எண்ணத்துக்கு ஒரு போதுமான சக்தி, அதாவது கவனத்தின் மூலமாக ஒரு போதுமான சக்தி போய் ஆகணும். அப்போ தான் அந்த எண்ணமானது முழுமையான ஒரு வலுப்பெற்று அதுக்கப்புறம் அது உணர்வுகளாக மாறி அந்த உணர்வுகள் செயல்களாக வெளிப்பட்டு நாம் நினச்ச விஷயங்கள் நடக்கும். அதனால தான் நமக்கு என்ன வேணுமோ அதை திரும்ப திரும்ப நினைக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி நமக்கு போதுமான அளவுக்கு அந்த எண்ணத்துக்கு கவனம் கிடைச்சதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் அதை நாம் முழுமையாக சிந்திக்கிறதையும் விடணும். ஏன் அப்படின்னா, ஆரம்பத்தில் நமக்கு இது வேணும்னு நினச்சி ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்திக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் ஒரு நம்பிக்கை, ஒரு நிம்மதி இந்த எண்ணம் சார்ந்து அந்த செயல் சார்ந்து நமக்கு வந்துடும். ஆனால் அதுக்கப்புறமும் நமக்கு அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கரண்ட் சுச்சுவேஷனை பார்த்துட்டு இது இன்னும் நடக்கலையேன்னு சொல்லிட்டு நாம் மறுபடியும் அந்த எண்ணத்தை எடுத்து இது எப்படியாவது நடந்துடணும் அப்படின்னு புஷ் பண்ண ஆரம்பிக்கும் போது, அது எப்படியாவது நடந்தே ஆகணும் அப்படின்னு அந்த கட்டாயப்படுத்தும் போது தான் நாம் இந்த விஷயத்தை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சுருக்கமாக சொல்லணும்னா, ஒரு எண்ணத்தை தேர்ந்தெடுத்து அந்த எண்ணத்துக்கு போதுமான சக்தி கொடுக்கிற வரைக்கும் நாம் அதை தொடர்ந்து சிந்திக்க வேண்டியது அவசியமானது. அந்த நோக்கம் உள்ள உறுதி ஆனதுக்கப்புறம் நாம் அமைதியாக, நிம்மதியாக, நன்றியோட ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டியதும் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்மளோட வேலை விதைக்கிறது மட்டும்தான், விளையிறதுங்கிறது இயற்கை செய்யக்கூடிய ஒரு செயல். அப்போ இந்த விதையை நம்ம போட்டாச்சு, நம்ம நோக்கம் நமக்குள்ள ஸ்ட்ராங்காக உருவாயாச்சு. அதுக்கப்புறம் நம்ம அன்றாட வாழ்க்கையை நாம் செவ்வனே செஞ்சு வந்துக்கிட்டே இருக்கலாம். நாம் விதைச்ச அந்த நோக்கத்துக்கு விளைவுகளை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலைகளும் நம்மளை சுற்றி கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகிறத பார்க்கலாம். இல்லை படிப்படியாக நாம் ஒரு செயல் செய்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அது நடக்கும், அதை நாம் அடையவும் செய்வோம். ஏன்னா நாம் உருவாக்குன விஷயம் அதுக்கப்புறம் இயற்கை கையில் எடுத்து செய்யணும்னா நாம் அந்த விஷயத்தை கைவிட்டால் மட்டும்தான் அது அதோடைய வேலையை ஆரம்பிக்கும். அப்போது தொடர்ந்து கவனம் செலுத்துறதும் ரொம்ப முக்கியமானது. நம்மளோட வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அதை முழுமையாக யூனிவர்சிட்டை விட்டுட்டு அன்றாட வாழ்க்கையை பார்க்குறதும் ரொம்ப முக்கியமானது. இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வேற ஏதாவது சந்தேகங்கள் இதை சார்ந்திருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். நாம் அதையும் ஒரு வீடியோவாக பார்த்துடலாம். நன்றிகள் கோடி.